சார், எங்களுக்கு வி.கே.புதூர் தாலுகா பலபத்திராமபுரம் பஞ்சாயத்து கங்கணாநகர் ஊரில் எங்கள் ஊரில் ஒரு 100 வீடு இருக்குது சார். மழை தண்ணி பேஞ்சி இப்போ ஒரு 1.5 மாதமாக ஊரை சுற்றி அடைக்கு தண்ணி நிற்கிது. இது வரைக்கும் எந்த அதிகாரமும் வந்து ஆக்ஷன் எடுக்கலை. எங்களுக்கு சின்ன பசங்க இருக்காங்க.
சார், வி.கே.புதூர் தாலுகா பலபத்திராம பஞ்சாயத்து வடக்கங்கணத்துலேருந்து பேசுகிறோம். மழை பெஞ்சு 2 மாதமாக தண்ணி அப்படியே கெட்டி கிடக்கு. வீடுகளில் ஃபுல்லாக தண்ணி வருது. பிள்ளை சின்ன பிள்ளைங்களாம் நடமாட முடியல.
நாங்கள் 2 மாதமாக மழை பெஞ்சு வீடெல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்குது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேக்காங்க. நாங்கள் பஞ்சாயத்துலேயும் சொல்லியிருந்தோம், பஞ்சாயத்துலேருந்து சொல்லியிருந்தோம், எந்த ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு எடுக்கலை. இதுலேருந்து நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மழை பெஞ்சி ரொம்ப நாளாக இங்கே தண்ணி ரொம்ப தேங்கி கிடக்கு. ரொம்ப ஆள்களுக்கெல்லாம் ரொம்ப நோய் வருது. அப்புறம் காலரா அந்த மாதிரி யானைக்கால் நோயெல்லாம் கூட எங்கள் ஊரில் இருக்காங்க.
கையை பிடிச்சி நீட்டா அப்படி ஏற்றிக்கிறேன்.
பச்சை குழந்தைகளெல்லாம் வெளியிலே விட முடிய மாட்டேங்குது.
என்ன சார், மோட்டர் போட்டு வெளியே தான் அடிக்கணும். எப்பவுமே வேணும் சார்.
வாய்ப்பு இல்லை. கோயில் தானே அது.
போகிற பாதையெல்லாம் வீட்டுக்கு போகிற பாதையெல்லாம் தண்ணி தேங்கி கிடக்கு, சாக்கடை மாதிரி கொசு தேங்கி கிடக்கு, அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க சார். சரிங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வீடு சுவர், ஒரு சின்ன செவுரு இது ஒரு.